வணக்கம், இது நம்பிக்கை வண்டர் சீரீஸ்ல இன்றைக்கும் சில அதிசயமான தகவல்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது குறித்து நம்ம கிட்ட தெளிவான விளக்கங்கள் கொடுப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், பொதுவா 100 ஆண்டுகள் வாழணும் அப்படின்ட்டு வாழ்த்துவாங்க, ஆசைப்படுவாங்க. ஆனா அதையும் தாண்டி 150 ஆண்டுகள் கூட வாழ முடியும் அப்படின்னு சொல்றாங்களே, இது சாத்தியமா?
மருத்துவ அறிவியல் இதை விரைவில் சாத்தியமாக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்பு மனித ஆயுள் என்பது வெறும் 30 அல்ல 32 ஆண்டுகளாக தான் இருந்தது சராசரி ஆயுள். இன்னைக்கு அது 72 ஆண்டுகளாக இருக்கு. இன்னும் வளர்ந்த நாடுகளில் 82 ஆண்டுகளாக இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 2 மடங்குக்கும் மேலே ஆயுள் அதிகரிச்சிருக்கு. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் மருத்துவ அறிவியலும் என்ன உணவு பற்றிய உடல்நல பழக்கங்கள் பற்றிய அவேர்னஸ் இவை அதிகரித்து கொண்டே போகிறது. ஸோ அடுத்த கட்ட ஆய்வுகளில் இது 150 ஆண்டுகள் ஆயுள் என்பது சாத்தியமாக கூடியதே.
சார், தற்போது இருக்கக்கூடிய மனித சராசரி ஆயுட்காலம்னா எவ்வளவு சொல்றீங்க?
200 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 1800ஆம் ஆண்டு கணக்கீட்டின்படி சராசரி ஆயுட்காலம் என்பது 30 அல்லது 32 ஆண்டுகள், அதுதான் சரியா. ஆனால் இன்றைக்கு மருத்துவ அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக இப்போது சராசரி ஆயுட்காலம் 72 ஆண்டுகள். இதுவே வளர்ந்த நாடுகளில் 82 ஆண்டுகளாக உயர்ந்திருக்கு. ஸோ 2 மடங்குக்கும் மேலே மனித ஆயுட்காலம் அதிகரிச்சிருக்கு. இதை 150 ஆண்டுகளாக மாற்ற வேண்டும் என்று பல ஆய்வுகள் நடந்துட்டுருக்கு. சில பாசிட்டிவான தகவல்களும் இருக்கு.
சார், இந்த மனிதர்கள் மத்தியில வயதாகுதல், ஏஜிங் அப்படின்ற அந்த ப்ராசஸ் இருக்குல்ல, இத பத்தி சொல்லுங்களேன்.
இது ஒரு பயாலஜிக்கல் ப்ராசஸ். அதாவது உடலின் செல்கள், திசுக்கள், உடல் உறுப்புகளின் செயல்பாடுகள் இது குறைவது இதனுடைய ஒரு அடிப்படை விஷயம். அதே மாதிரி அறிவாற்றல், நினைவாற்றல் குறைவதும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதும் இன்னும் சில இதனுடைய அடிப்படைகள். வயதாவதற்கான காரணங்கள் எடுத்துட்டிங்கன்னா, ஒன்று மரபணு காரணிகள், ஜீன்ஸ் ஒருவரின் வயதாகும் காலத்தை தீர்மானிக்கின்றன. அதாவது சுற்றுச்சூழல் காரணிகள், ஒருவரின் உணவு பழக்கம், வாழ்க்கை முறை இவை ஒரு காரணமாக அமைகின்றன. செல் மட்டத்தில் டெலோமியர்களின் சுருக்கம், ஆக்சிஜனேற்ற அழுத்தம் இவையெல்லாம் ஒரு காரணியாக அமைகின்றன. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதும் மற்றொரு காரணியாக அமைகிறது.
சார், பொதுவா இந்த ஏஜிங் ப்ராசஸ குறைக்கிறதுக்கு ஆய்வுகள்லாம் வந்து மேற்கொள்றாங்களா? இந்த வயதாகுதல் வந்து அந்த காலத்தை தள்ளி போடணும் அப்படின்றதுக்கான ஆய்வுகள்லாம் என்னென்ன நடக்குது, இதை பத்தி சொல்லுங்களேன்.
வயதாகும் காலத்தை நீட்டிப்பதற்கு பல்வேறு ஆய்வுகள் பல்வேறு துறைகளில் தொடர்ச்சியாக நடக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஆய்வுகள் நடந்துட்டுருக்கு. குறிப்பாக நம்ம முக்கியமான ஆய்வுகள்னு சொன்னால், ஒன்று மரபணு ரீதியான ஆய்வுகள், அடுத்து மருந்தியல் ரீதியான ஆய்வுகள், ஃபார்மா ரிலேட்டட் ஆய்வுகள், அடுத்தது ஏஐ மற்றும் நேனோ ரொபாட்டிக்ஸ் ஆய்வுகள். ஸோ இந்த மூன்று துறைகளில் நடக்கக்கூடிய ஆய்வுகள் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானவை அப்படின்னு சொல்லலாம்.
சார், இந்த ஏஜிங் ப்ராசஸை தள்ளி போடக்கூடிய மரபணு ஆய்வுகளை பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
மரபணுக்கள் வயதாகுவதில் முக்கியமான பங்கு வகிக்கின்றன. எனவே மரபணு மாற்றங்கள் மூலம் ஆயுட்காலத்தை நீட்டிப்பதற்கான பல்வேறு ஆய்வுகள் நடந்து வருகின்றன. அதில் குறிப்பாக டெலோமியர் எக்ஸ்டென்ஷன், டெலோமியர் நீட்டிப்பு அப்படிங்கிற ஒரு ஆய்வு இன்ட்ரெஸ்டிங்கான ஆய்வு. டெலோமியர்ஸ்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, குரோமோசோம்ஸுடைய முனைகளில் உள்ள பாதுகாப்பு அமைப்புகள். செல் பிரிவின் போது இவை குறைந்து விடுவதால் வயதாகுதல் சீக்கிரமாக நடக்குது. டெலோமியர்ஸ் நீட்டிப்பின் மூலமாக ஆயுட்காலத்தை அதிகரிப்பதற்கான ஆய்வுகள் நடந்து வருகின்றன. குறிப்பாக 2020ஆம் ஆண்டு ஸ்பெயினில் நடந்த ஒரு ஆய்வில் இந்த டெலோமியர் நீட்டிப்பின் மூலமாக எலிகளின் ஆயுட்காலம் 20% வரை அதிகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ எலிகள் அளவில் இது டெஸ்ட் செய்யப்பட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஜீன் எடிட்டிங், எபிஜெனட்டிக் ரீப்ரோக்ராமிங் அப்படிங்கிற ஆய்வுகள்லாம் இந்த மரபணு ஆய்வுகளில் முக்கியமான ஆய்வுகளாக நடந்துட்டுருக்கு.
சார், மரபணு ஆய்வுகளை பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க. மருந்தியல் ஆய்வுகளை பத்தி சொல்லுங்க சார்.
மருந்தியல் ஆய்வுகள் என்பவை இந்த ஃபார்மா லேப்ஸில் நடக்கக்கூடிய முக்கியமான ஆய்வுகள். இதில் செனோலிட்டிக்ஸ் அப்படிங்கிற ஆய்வு முக்கியமானது. வயதாவதை துரிதப்படுத்தக்கூடிய ஒரு அம்சம் என்னன்னா, செனிசன் செல்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய இறந்த செல்கள். இறந்த செல்கள் அதிகமாக குவிவது என்பது வயதாவதை துரிதப்படுத்துகிறது. ஸோ இந்த இறந்த செல்களை உடனுக்குடன் அகற்றுவது, அதற்கான மருந்துகள் அப்படிங்கிற ஆராய்ச்சி இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த இறந்த செல்களை உடனுக்குடன் அகற்றும் செனோலிட்டிக்ஸ் மருந்துகள், அவற்றை உருவாக்குவதற்கான ஆராய்ச்சி நடந்துட்டுருக்கு. குறிப்பாக 2018 மயோ கிளினிக்கில் நடந்த ஒரு ஆய்வில் செனோலிட்டிக்ஸ் மருந்துகள் எலிகளின் ஆயுட்காலத்தை 36% வரை அதிகரிப்பதை நிரூபிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த எலிகள் மட்டத்தில் இந்த ஆய்வுகள் ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுத்துட்ருக்கு. அதே மாதிரி ஃபார்மா லேப்ஸில் நடக்கக்கூடிய மற்றொரு முக்கியமான ஆய்வு, மெட்டஃபார்மின் போன்ற சர்க்கரை நோய்க்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் வயதாவதை தள்ளி போடுவதாக கண்டறியப்பட்டிருக்கு. ஸோ அது தொடர்பான ரிசர்ச்சும் நடந்துட்டுருக்கு. கூடவே இது போன்ற மருந்துகளை எடுத்துக்கொள்வதால் சைடு எஃபெக்ட்ஸ் வருமா, சைடு எஃபெக்ட்ஸை தவிர்ப்பதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஆய்வுகளும் சேர்ந்தே நடக்குது.
ஃபைன் சார், ரெண்டு முக்கியமான ஆய்வுகளை பத்தி சொன்னீங்க. இது போக ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஏஐ செயற்கை நுண்ணறிவு ஆய்வுகளும் நடக்குது இல்லையா, இதை பத்தியும் சொல்லுங்களேன்.
இதில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் நானோ ரோபாட்ஸ். நானோ ரோபாட்ஸ் மருத்துவத்துறையில் ஒரு பெரும் புரட்சியை நடத்தக்கூடிய நுட்பமான மிகச்சிறிய ரோபாட்ஸ்.
நானோ என்றால் ஒரு மீட்டரில் 100 கோடியில் ஒரு மடங்குன்னு அர்த்தம். அவ்வளவு நுட்பமான ரோபாட்ஸ் செய்யப்படுது. இந்த ரோபாட்ஸ் வந்து மனித உடலில் செலுத்தப்படுது. இந்த ரோபாட்ஸ் வந்து பல்வேறு பணிகளை செய்யுது. நம்பர் 1 வந்து நோய்களை கண்டறிதல். குறிப்பாக புற்றுநோய் போன்ற நோய்கள் உடலில் எந்த பகுதியில் எந்த செல்களில் உருவாகின்றன என்பதை உட்பட நுட்பமாக சென்று கண்டறிந்து தகவல்களை கொடுக்கின்றன. அதே மாதிரி உடலின் எந்த பகுதியில் தீங்கு விளைவிக்கும் புரோட்டீன்ஸ் போன்றவை உருவாகின்றன என்பதை கண்டறிந்து அவற்றை ரிப்பேர் செய்யும் வேலையையும் இந்த நானோ ரோபாட்ஸ் செய்கின்றன. அது மாதிரி உடல் செயல்பாடுகளை மேம்படுத்தும் பணியையும் இந்த நானோ ரோபாட்ஸ் செய்யுது. குறிப்பாக இரத்த ஓட்டத்தை சீராக்குதல், ஆக்சிஜனை உடலின் பாகங்களுக்கு திறமையாக கொண்டு செல்லுதல், இந்த மாதிரி ரோல்ஸையும் இந்த நானோ ரோபாட்ஸ் பண்ணுது. ஸோ இவை வந்து மிக நுட்பமான அற்புதமான கருவிகள். இந்த கருவிகளுடைய தாக்கம் மருத்துவத்துறையில் ஒரு புரட்சியை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதே மாதிரி ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து இது போன்ற பல்வேறு நவீன ஆய்வுகள் தொடர்பான தரவுகளை திரட்டி ஒருங்கிணைத்து என மருத்துவ ஆய்வுகளையே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு. ஸோ இந்த நானோ ரோபாட்ஸ் அண்ட் ஏஐ இவற்றினுடைய தாக்கம் மருத்துவத்துறையில் ஒரு பெரிய புரட்சியை உருவாக்கும். மனிதர்களுக்கு வயதாகும் காலத்தை தள்ளி போடுவதற்கு இந்த ஆய்வுகள் பெரும் உதவிகளை செய்யும்.
ஃபைன் சார், இன்றைய பகுதியின் இறுதி கட்டத்துல இருக்கோம். மருத்துவ அறிவியலின்படி இந்த ஏஜிங்கை வந்து தள்ளி போடக்கூடிய அந்த ஆய்வுகளை பற்றி தொகுப்பா சொல்லி முடிக்கலாமா?
சொன்ன மாதிரி 200 ஆண்டுகளுக்கு முன்பு மனிதனின் சராசரி ஆயுள் 30 அல்லது 32 வயதாக இருந்தது. இன்றைக்கு 72 வயதாக இருக்கு. அதே மாதிரி மேலை நாடுகளில், வளர்ந்த நாடுகளில் சராசரி ஆயுள் 82 வயதாக மாறியிருக்கு. இன்றைக்கு வந்து ஒரு மனிதனுடைய அதிகபட்ச ஆயுள் கிட்டத்தட்ட 120 ஆண்டுகள். ஒரு சிலர் மட்டும் அந்த ஆயுளுக்கு வாழ்கிறார்கள். ஆனால் சராசரி மனித வாழ்வே 150 ஆண்டுகளாக மாற்ற முடியுமா என்றுதான் இன்றைய ஆராய்ச்சிகள் நடந்து வருகின்றன. அது குறிப்பாக மரபணு ஆய்வுகள், மருந்தியல் ஆய்வுகள், ஏஐ மற்றும் நானோ ரோபாட்ஸ் ஆய்வுகள் இவையெல்லாம் ஒரு கணிசமான முன்னேற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. ஸோ பொதுவான கணிப்பீடுகளின்படி இன்னும் 20 அல்லது 30 ஆண்டுகளில் 150 ஆண்டுகள் வாழ்வது சாத்தியமே என்ற நிலை வந்துவிடும். ஆனால் அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். நிச்சயமாக பணக்காரர்கள் அந்த மருத்துவ வசதிகளை, இந்த ஆய்வு வசதிகளை பயன்படுத்தி கொண்டால் 150 ஆண்டுகள் வாழ்வது சாத்தியமாகிவிடும். இன்னும் அடுத்த சில பத்தாண்டுகளில் இது வந்து மனித வாழ்க்கையை சர்வசாதாரணமாக 150 ஆண்டுகள் என்ற நிலைமைக்கு இட்டு செல்லலாம். அந்த அளவுக்கு மருத்துவ ஆய்வுகள், இது தொடர்புடைய அவேர்னஸ் எல்லாமே பாசிட்டிவாக வளர்ந்துட்டுருக்கு. அதனால் இன்றைய தலைமுறை, இன்றைக்கு சிறியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த 150 ஆண்டு வாழ்க்கை என்பதை அனுபவிக்க வாய்ப்பு இருக்கிறது.
அதாவது 150 ஆண்டுகளை வந்து மனிதன் வாழக்கூடிய அந்த சாத்தியக்கூறு வந்து வெகு தொலைவுல இல்ல, ரொம்ப சீக்கிரமே வந்து நமக்கு கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு அருமையான தகவலை வந்து கொடுத்திருக்கீங்க. இந்த சிறப்பான தகவலோட நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். நன்றி சார்.
நன்றி சுமையா.